திருமண வரம் மற்றும் குழந்தை வரம் தரும் திவ்ய திருக்கல்யாண தாய் திருத்தலம் பொத்தக்காலன்விளையிலிருந்து உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைய நாளிலே நம்முடைய பங்கு மக்கள் அனைவரும் இணைந்து தவக்கால திருப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறோம். முதலாவதாக பூண்டி புதுமை மாதாவை நோக்கி வந்திருக்கின்றோம். இங்கே நம்முடைய மக்கள் அனைவரும் இணைந்து இந்த நாளில் முதல் 4 ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய சிலுவை பாதைகளை தியானித்து, அதனைத் தொடர்ந்து நம்முடைய மக்களுக்காக, நம்முடைய ஊர் மக்களுடைய நலனுக்காக முதல் 10 மணியை ஒப்புக் கொடுத்து ஜெபித்திருக்கின்றோம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நாளாக அமைய இனிய வாழ்த்துக்கள். தவக்கால திருப்பயணம் என்பது வெறுமனே சுற்றுலாவாக இல்லாமல் மக்கள் அனைவருடைய ஆன்மீக தயாரிப்பாக, குறிப்பாக இந்த தவக்காலம் என்பது மனம் திரும்புதலின் காலம், மனம் வருந்துதலின் காலம். எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய பாவங்களை ஏற்றுக்கொண்டு நாம் தந்தை கடவுளிடம் திரும்பி வர நம்மை அழைப்பு விடுக்கின்ற காலம். எனவே இதை உணர்ந்தவர்களாக இந்த தவக்கால திருப்பயணத்தில் பங்கெடுத்து மனமாற்றத்திற்கு வித்திடும் காலமாக, அதே வேளையில் ஆண்டவரிடம் இன்னும் நாம் தொடர்ந்து வரக்கூடிய ஒரு காலமாக இது அமையட்டும். அனைவருக்கும் இனிய வாழ்த்துக்கள்.